லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி, மே 12 வரை.
தஞ்சை மாவட்டத்தில் வயலில் புதையுண்டு காணப்பட்ட 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த நந்தி மற்றும் தலையில்லாத விஷ்ணு கல் சிலைகளை வரலாற்று ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இது குறித்த ஒரு தொகுப்பை காணலாம். தஞ்சையிலிருந்து 18 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது சித்திரக்குடி கிராமம். இந்த கிராமத்தில் உள்ள சிவன் கோவிலை ஒட்டி பேராசிரியர் சத்யா என்பவரது வயல் உள்ளது. இவரது வயலில் நந்தி சிலை புதைந்திருப்பதாக தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தில் பணியாற்றி வரும் வரலாற்று ஆய்வாளர் மணிமாறனிடம் தெரிவித்துள்ளார். இதையடுத்து வரலாற்று ஆய்வாளர் மணிமாறன் தனது குழுவினருடன் சென்று அந்த பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். பேராசிரியர் சத்யா வயலில் புதையுண்டு இருந்த முகம் சிதைந்த நந்தி சிலையையும் வயலிலிருந்து 300 அடி தூரத்தில் உள்ள ஆனந்த காவிரி வாய்க்காலில் புதைந்திருந்த தலையில்லாத கல்லாலான விஷ்ணு சிலையையும் ஆய்வு செய்தனர். இந்த பகுதி பல்லவர் காலத்தில் சிறப்புமிக்க பகுதியாக விளங்கியிருப்பதாக ஏரியூர் நாட்டு என்ற கல்வெட்டு குறிப்பில் தகவல் கிடைத்ததாக வரலாற்று ஆய்வாளர் மணிமாறன் தெரிவித்துள்ளார். நந்தி மற்றும் விஷ்ணு சிலைகள் 9 அல்லது 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவையாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த பகுதியில் மேலும் பல சிலைகள் புதையுண்டு இருக்க வாய்ப்புள்ளது என்பதால் முழுமையாக இந்த பகுதியை கள ஆய்வு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது.